வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினர் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பழி தீர்க்கப்படும். பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. வீர மரணம் அடைந்த 40 வீரர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி நாடே கண்ணீர் அஞ்சலி. பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். பயங்கரவாத தாக்குதல் எதிரொலி. பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கான வரியை 200% உயர்த்தியது மத்திய அரசு. அமைச்சர் அருண்ஜேட்லி தகவல். பாகிஸ்தானை கருப்பு பட்டியலில் இணைக்க தேவையான ஆவணங்களை பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி அளிப்பதை கண்காணிக்கும் அமைப்பான FATF India அளிக்கும். தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டித் தொடர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாய்னா நேவாலும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சௌரவ் வர்மாவும் சாம்பியன் பட்டத்தை வென்றனர். விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினர் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பழி தீர்க்கப்படும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் துலேயில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், புதிய இந்தியாவின் கொள்கையின்படி காஷ்மீரில் இராணுவ வீரர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியவர்கள் தப்ப முடியாது என்றார். உயிரிழந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினரின் கண்ணீர்களில் ஈரமும் கோபமும் நிறைந்துள்ள இந்த நேரத்தில் துணிச்சல் மிக்க வீரர்களை பெற்றெடுத்த அன்னையர்களுக்கு தாம் தலை வணங்குவதாகவும், வீர மரணமடைந்த வீரர்கள் சிந்திய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திற்கும் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். புதிய நடைமுறைகள், புதிய கொள்கைகள் ஆகியவற்றுடன் இந்தியா உருவெடுத்து வருகிறது என்றும், இத்தகைய சூழலில் நமது இராணுவ வீரர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியவர்கள் அல்லது தாக்குதல் நடத்த ஆயுதம் அளித்தவர்கள் எவரும் தப்ப முடியாது என்றும், இத்தகைய கொடூர செயலில் ஈடுபட்டவர்களை நிம்மதியாக இருக்க விடமாட்டோம் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.
नई रीति और नई नीति का देश है। ये अब दुनिया भी अनुभव करेगी। हमारे बहादुर सुरक्षा बल बंदूक चलाने वाला हो या बंदूक पकड़ाने वाला।
முன்னதாக யவத்மால் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, வீர மரணமடைந்த வீரர்களின் குடும்பத்தினரின் வலியையும் வேதனையையும் நாம் உணர்கிறோம் என்றும், இந்த நேரத்தில் பாதுகாப்பு படையினர் மீது நம்பிக்கை வைத்து நாட்டு மக்கள் பொறுமை காக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் நரேந்திர மோடி பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு இன்று செல்கிறார். பீகாருக்கு செல்லும் அவர் பாட்னா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுவதோடு பாட்னா நகரத்திற்கான எரிவாயு விநியோக திட்டத்தையும் தொடங்கி வைக்கிறார். பின்னர் பரவுனி பகுதியில் அமைந்துள்ள சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கத்திற்கான அடிக்கல்லையும் சாப்ரா மற்றும் பூர்ணியா பகுதிகளில் அமையவுள்ள மருத்துவக் கல்லூரிகளுக்கான அடிக்கல்லையும் அவர் நாட்டவுள்ளார். அத்துடன் ஏராளமான நலத்திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். பின்னர் ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு செல்லும் அவர் ஹசரிபாக், தும்கா மற்றும் பாலமு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவக் கல்லூரிகளை திறந்து வைக்கிறார். பின்னர் ஹசரிபாகில் உள்ள ஆச்சாரியா வினோபாவா பல்கலைக்கழகத்தில் பழங்குடியினருக்கான கல்வி மையத்திற்கான அடிக்கல்லையும் பிரதமர் நாட்டுகிறார். இதைத் தொடர்ந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பல்வேறு பயனாளிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி கலந்துரையாடுகிறார். பயங்கரவாத தாக்குதலில் பலியான 40 வீரர்களுக்கு நாடே கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறது. இந்த தாக்குதலில் பலியான வீரர்களின் உடல்கள் அவரவர் சொந்த மாநிலங்களுக்கு எடுத்துச் சென்று முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டன. அப்போது அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த மக்களோடு பிற பகுதி மக்களும் நேரில் வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் நாட்டின் பல்வேறு இடங்களில் உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதில் பல இடங்களில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டன. உயிரிழந்த 40 பேரில் 12 வீரர்கள் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் உத்தரகாண்ட், தமிழகத்தைச் சேர்ந்த தலா 2 வீரர்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டது. பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் இறுதி அஞ்சலிக்கு அந்தந்த மாநில அரசுகள் முழு ஏற்பாடு செய்து உரிய அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக உயிரிழந்த வீரர்களின் உடல்கள் புதுதில்லி கொண்டுவரப்பட்டது. உயிரிழந்த வீரர்களின் உடல்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் கர்னல் ராஜவர்தன் சிங் ரத்தோர், காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் முப்படை தளபதிகள் புதுதில்லியில் அஞ்சலி செலுத்திய பின்னர் அவர்களின் உடல்கள் சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் பங்கேற்று வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினர். இதனிடையே நாடு முழுவதும் பல்வேறு அமைப்புகள் உயிரிழந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் மூன்றாவது நாளாக இன்றும் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து பதற்றமான இடங்களில் இந்திய ராணுவ வீரர்கள் கொடி அணிவகுப்பை நடத்தி வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமா மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை அடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை மாநிலம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டது. அது நேற்றும் தொடர்ந்த நிலையில் இன்றும் அது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறுகையில், ஜம்முவில் சட்டம் ஒழுங்கை காக்கும் வகையில் ராணுவம் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் மேலும் 9 இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறினார்.
மாநிலத்தில் உள்ள நிலைமையை அதிகாரிகள் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் இந்த ஊரடங்கு உத்தரவை நீட்டிப்பதா அல்லது ரத்து செய்வதா என்பது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் ஜம்முவில் வர்த்தக சங்கம் சார்பில் முழு கடையடைப்பு நடத்தப்பட்டது. இதில் பாகிஸ்தானை கண்டித்து பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டது. புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கான இறக்குமதி வரியை 200% உயர்த்தியிருப்பதாக மத்திய நிதித்துறை அமைச்சர் அருண்ஜேட்லி கூறியுள்ளார். இது தொடர்பாக அருண்ஜேட்லி தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமா மாவட்டத்தில் கடந்த வியாழக்கிழமை பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 40 CRPF வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த கொடூர சம்பவத்தை அடுத்து பாகிஸ்தானுக்கு வழங்கியிருந்த நெருங்கிய வர்த்தக கூட்டு நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா உடனடியாக ரத்து செய்தது என்றும், அதன் தொடர்ச்சியாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை 200% உயர்த்தப்பட்டுள்ளது என்றும், இந்த வரி விதிப்பு உடனடியாக அமலுக்கு வருகிறது என்றும் அருண்ஜேட்லி அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு பல்வேறு வகையான பழங்கள், சிமெண்ட், பெட்ரோலிய பொருட்கள், கச்சா தாதுக்கள், பருத்தி, ரப்பர் பொருட்கள், மதுபான வகைகள், மருத்துவ உபகரணங்கள், பிளாஸ்டிக் கச்சா பொருட்கள், விளையாட்டு உபகரணங்கள் போன்றவை இறக்குமதி செய்யப்படுகின்றன. அவற்றில் பழங்களும் சிமெண்ட்டும் தான் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுவதாகவும், பழங்களுக்கான இறக்குமதி 30 முதல் 50% வரியே இருந்தது என்றும், சிமெண்ட்டுக்கு 7.5% வரியே வசூலிக்கப்பட்டது என்றும் அந்த பதிவில் அருண்ஜேட்லி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மத்திய அரசின் இந்த முடிவால் பாகிஸ்தானுக்கு 3500 கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தகம் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானை கருப்பு பட்டியலில் இணைக்க வலியுறுத்தி அதற்கு தேவையான ஆவணங்களை பயங்கரவாத குழுக்களுக்கு நிதியுதவி அளிப்பதை கண்காணிக்கும் சர்வதேச அமைப்பான FATF அளிக்கப்படும் என இந்தியா அறிவித்துள்ளது. அண்டை நாடான பாகிஸ்தான் இந்தியா மீது அவ்வப்போது அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருவதோடு பயங்கரவாதிகளையும் ஊக்குவித்து இந்தியாவிற்கு எதிராக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் இத்தகைய சதிச்செயலில் ஈடுபடும் பாகிஸ்தானை கருப்பு பட்டியலில் சேர்க்க தேவையான அனைத்து ஆவணங்களையும் சேகரிப்பதாகவும் இந்த ஆவணங்கள் விரைவில் அந்த கண்காணிப்பு அமைப்பிடம் அளிக்கப்படும் என்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் மக்களுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்குமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து உத்தரகாண்ட் தலைநகர் டேராடூனில் படித்து வரும் ஜம்மு காஷ்மீர் மாநில மாணவர்கள் தங்களை சிலர் துன்புறுத்தியதாகவும் தாங்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து சிலர் வலுக்கட்டாயமாக வெளியேறியதாகவும் புகார் தெரிவித்தனர்.
மேலும் மற்ற மாநிலங்களில் வசித்து வரும் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாக மத்திய அரசுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நேற்று நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அப்போது ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்றும் இது குறித்து அனைத்து மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது என்றும் ராஜ்நாத் சிங் கூறினார். மேலும் இந்த கூட்டத்தில் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், புலனாய்வுத்துறை தலைமை இயக்குநர் ராஜீவ் ஜெயின் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்தியா பல்கேரியா இடையிலான உறவுகளை மேம்படுத்துவது குறித்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் எக்தாரினா ஜக்காரியாவுடன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் இன்று பேச்சுக்கள் நடத்துகிறார். 4 நாள் அரசுமுறை பயணமாக மத்திய வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் பல்கேரியா புறப்பட்டுச் சென்றார். பல்கேரியா, மொராக்கோ, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளில் பயணம் மேற்கொண்டு இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த அவர் அந்நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். தனது பயணத்தின் முதற்கட்டமாக பல்கேரியா செல்லும் அவர் அந்நாட்டு துணை பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். பின்னர் மொராக்கோ செல்லும் அவர் அந்நாட்டு மன்னர் முகமதை சந்தித்து பேசுகிறார். தமது பயணத்தின் இறுதிக்கட்டமாக ஸ்பெயின் செல்லும் அவர் இருதரப்பு உறவுகள் குறித்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சருடன் ஆலோசனை நடத்துகிறார். 2015ஆம் ஆண்டு நேபாள நிலநடுக்கத்தில் சிக்கிய ஸ்பெயினைச் சேர்ந்த 71 பேரை மீட்டதற்காக அந்நாட்டின் சார்பில் இந்திய வெளியுறவு அமைச்சகத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் நிகழ்ச்சியிலும் சுஷ்மா ஸ்வராஜ் பங்கேற்கிறார். நாட்டை உலுக்கியுள்ள புல்வாமா தாக்குதல் சம்பவத்திற்கு இடையே இந்திய விமானப்படை பாகிஸ்தான் எல்லையில் மிகப்பெரிய சாகச நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரானில் 140 போர் விமானங்கள், தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்றன. வாயுசக்தி என்று பெயரிடப்பட்ட இந்த விமான சாகசப்படை இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய இந்திய விமானப்படை தளபதி air chief marshal BS Dhanoa, எந்த சவாலையும் முறியடிக்கும் திறனை நமது விமானப்படை கொண்டிருப்பதாக தெரிவித்தார். வாயுசக்தி விமானப்படை சாகச நிகழ்ச்சி ஏற்கனவே திட்டமிடப்பட்ட நிலையில் புல்வாமா தாக்குதல் நடந்திருப்பது இந்த சாகச நிகழ்ச்சிக்கு அதிக பார்வையாளர்களை கொண்டு வந்து சேர்த்துள்ளது. நவீனமயமாக்கப்பட்ட MiG-29 ரக விமானங்கள், Su-30 ரக விமானங்கள், மைரேஜ் 2000, MiG-21, bison, MiG-27, MiG-29, SL-78, Jaguar, Hercules ரகங்களைச் சேர்ந்த விமானங்கள் இந்த சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்றன.
Two Su-30s are fast approaching the target. Weapons released.
இராணுவ தலைமை தளபதி பிபின் ராவத், cricket வீரர் சச்சின் Tendulkar, பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் இந்த சாகச நிகழ்ச்சிகளை கண்டுகளித்தனர்.
Watch how the bombs glide towards the target.
அர்ஜென்டினா அதிபர் மொரிஷியோ மார்க்ரி 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியா வருகிறார். வர்த்தகம், அணு ஆயுத தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆகியவற்றில் இரு நாடுகளுக்குமான ஒத்துழைப்பு குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மனைவி ஜூலியானா அவாவுடன் ஆக்ரா வந்தடையும் அவர் பின்னர் மும்பை செல்ல இருக்கிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான 70 ஆண்டு நட்பை குறிக்கும் வகையில் இந்த சுற்றுப்பயணம் அமைந்துள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு G20 மாநாட்டின் போது பிரதமர் மோடி அர்ஜென்டினா சென்றது குறிப்பிடத்தக்கது. நீர்நிலைகளான அடையாறு, கூவம் மற்றும் பக்கிங்ஹாம் கால்வாயில் கழிவுநீர் கலந்து பொது சுகாதாரக்கேடு ஏற்படுத்தியிருப்பதாக தமிழக அரசுக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் 100 கோடி ரூபாய் அபராதம் விதிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய பசுமை தீர்ப்பாய நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் தமிழக தலைமைச் செயலர் தலைமையில் கூட்டுக்குழு நியமித்து சீரமைப்பு பணிகளை கண்காணிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த தீர்ப்பாய தலைவர் நீதிபதி AK Goyal தலைமையிலான அமர்வு நீர்நிலைகளை மாசடைய செய்தவர்களுக்கு அதிகாரிகளும் உடந்தையாக இருந்திருப்பது தெரியவந்துள்ளது என்றும், மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தயாரித்த 300க்கும் மேற்பட்ட மாசடைந்த ஆறுகள் பட்டியலில் மேற்கண்ட 3 நீர்நிலைகளும் இல்லை என்றாலும் இவை மாசடைந்து விட்டது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது என்று குறிப்பிட்டனர். அடுத்ததாக சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம்.
குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள சோனிபட் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் 4வது வேளாண் தலைவர்கள் மாநாட்டின் இறுதி நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். ஹரியானா அரசு நடத்தும் இந்த மாநாட்டில் ஹரியானா கிசான் ரத்னா பிரஸ்தார் மற்றும் ஹரியானா கிருஷி ரத்ன புரஸ்கார் ஆகிய விருதுகளையும் வழங்குகிறார். மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் நடைபெறவுள்ள கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக பிஜேபி தலைவர் அமித்ஷா வரும் 22ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளதாக அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் முரளிதர் ராவ் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற அக்கட்சியின் உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பலமான கூட்டணி அமையும் எனவும் கூட்டணி குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கான இழப்பீட்டுத் தொகை வழங்கும் நிகழ்ச்சியில் மாநில வேளாண்மைத்துறை அமைச்சர் துரைக்கண்ணு கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகையை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசுகையில் கடன் பெற்ற மற்றும் பெறாத 34,218 விவசாயிகளின் சேமிப்பு கணக்குகளில் 54 கோடியே 80 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் 2,961 பயனாளிகளுக்கு சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.
புல்வாமாவில் தற்கொலைப்படை தாக்குதல் நடந்த 2 நாட்களில் ஜம்மு காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதி அருகே தீவிரவாதிகள் நடத்திய கன்னிவெடி தாக்குதலில் இராணுவத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் உயிரிழந்தார். வீரர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டது. ரஜோரி மாவட்டம் நவசேரா பகுதியில் வைக்கப்பட்ட கன்னிவெடியில் சிக்கி ரோந்து சென்று கொண்டிருந்த வாகனம் வெடித்து சிதறியது. இதில் உயிரிழந்தவர் மேஜர் பதவியில் உள்ள அதிகாரி என்று கூறப்படுகிறது. காயமடைந்த வீரர் அருகில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அமெரிக்காவில் சிகிச்சை முடிவடைந்து நேற்று சென்னை திரும்பினார். சென்னை விமான நிலையத்தில் அக்கட்சியின் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். கூட்டணி குறித்து இன்னும் 10 நாட்களில் விஜயகாந்த் அறிவிப்பார் என்றும் தேசிய மாநில அளவில் உள்ள கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். சேலம் மாநகர பகுதிகளில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் குற்றச் செயல்களை தடுக்கும் வகையிலும் பொதுமக்கள் பங்களிப்புடன் அமைக்கப்பட்ட 444 CCTV கேமராக்களின் பயன்பாட்டை மாநகர காவல் ஆணையர் சங்கர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசுகையில் மேலும் 250 CCTV கேமராக்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் இதுவரை நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் 10,000 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். விழாவில் காஷ்மீரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பாம்பன் பாலத்தில் ஏற்பட்ட பழுதுகள் சரிபார்க்கும் பணி அனைத்தும் நிறைவடைந்ததை அடுத்து ஆய்வுக்குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் ரயில் போக்குவரத்து துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தென்னக ரயில்வேயின் மதுரை கோட்ட மேலாளர் நீனு இட்டியேரா தெரிவித்துள்ளார். இன்று பால பணிகளை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்தும் வகையில் 3 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடைபெற்று வருவதையும் சுட்டிக்காட்டினார். புதுச்சேரி முதல்வர் வி. நாராயணசாமி மேற்கொண்டுள்ள தர்ணா போராட்டம் 4வது நாளாக நீடித்து வருகிறது. அங்கு அரசு நிர்வாகத்தில் துணைநிலை ஆளுநர் தலையிடுவதாகவும் அரசின் நலத்திட்டங்களுக்கு அனுமதி அளிக்க மறுத்து வருவதாகவும் கூறி முதலமைச்சர் நாராயணசாமி தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார். அவருக்கு ஆதரவாக ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களும் தர்ணாவில் பங்கேற்றுள்ளனர். செய்தியாளர்களிடம் பேசிய நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியினர் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட உதவும் வகையில் எந்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். மத்திய அரசு மாநில அரசுகளின் உரிமைகளில் தலையிடக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். மின்சார திட்டங்களுக்காக விவசாய விளைநிலங்கள் வழியே உயர்மின் கோபுரங்கள் அமைக்கும் விவகாரத்தில் தமிழக அரசு விவசாயிகளின் நலன் கருதியே செயல்படும் என்று மாநில மின்துறை அமைச்சர் தங்கமணி தெரிவித்திருக்கிறார். நாமக்கல் மாவட்டத்தில் அரசு துறை சார்பில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். தமிழக அரசு கால்நடைத்துறைக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதால் வெண்புரட்சி ஏற்பட்டு பால் உற்பத்தியில் தமிழகம் முன்னிலை வகிப்பதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆசியா மரியம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், பொன் சரஸ்வதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் கிராமப்புற ஏழை எளிய மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தமிழக அரசு விலையில்லா ஆடு மாடு மற்றும் நாட்டுக்கோழிகள் வழங்கப்பட்டு வருவதாக மாநில கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் கூறியிருக்கிறார். பொள்ளாச்சி அருகே 32 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விலையில்லா கோழிகள் மற்றும் கறவை மாடுகளை பயனாளிகளுக்கு வழங்கினார்.
அடுத்து வருவது உலகச் செய்திகள். புல்வாமா தீவிரவாத தாக்குதலை சீனா வன்மையாக கண்டித்துள்ளது. அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜுக்கு அனுப்பியுள்ள செய்தியில் தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் கடுமையாக எதிர்ப்பதாக கூறியுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிராக இந்திய பிராந்தியத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் ஒத்துழைப்பை வெளிப்படுத்தி கூட்டாக செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தீவிரவாத தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் உயிரிழந்தது குறித்து அறிந்து கடும் அதிர்ச்சி அடைந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித குலத்திற்கும் தீவிரவாதம் பொது எதிரி என்றும் கூறியுள்ள வாங் யி இதை சீனா முற்றிலுமாக எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளார். தற்கொலைப்படை தாக்குதல்களில் பாகிஸ்தான் இராணுவத்தின் பங்கு இருப்பதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை ஈரான் நாட்டின் புரட்சிகர இராணுவத்தின் தளபதி மேஜர் ஜெனரல் முகமது அலி ஜுபாரி தெரிவித்துள்ளார். புரட்சிவாதிகளுக்கும் இஸ்லாமுக்கும் எதிரான பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் தந்திருப்பதாகவும் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை பாகிஸ்தான் அறிந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தான் இந்த தீவிரவாதிகளை தண்டிக்காவிட்டால் நாங்கள் தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் 27 வீரர்கள் ஈரானில் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த எச்சரிக்கையை ஈரான் விடுத்துள்ளது. தீவிரவாத ஒழிப்பு சட்டத்தை சர்வதேச சட்டங்களுக்கு ஏற்ப மாற்றி அமைக்க வேண்டும் என்று இலங்கையை ஐரோப்பிய யூனியன் வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் சர்வதேச அளவில் மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்தியது. தற்போது அங்கு நிலுவையில் உள்ள தீவிரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கு மாற்றாக சர்வதேச சட்டங்களுக்கு ஏற்ப தீவிரவாத எதிர்ப்பு சட்டத்தை இலங்கை அரசு கடைபிடிக்க வேண்டும் என்று பிரசல்ஸில் நடைபெற்ற இலங்கை ஐரோப்பிய கூட்டமைப்பு கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டித் தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாய்னா நேவாலும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சௌரவ் வர்மாவும் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளனர். குவஹாத்தியில் 83வது தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டிகள் நடைபெற்று வந்த நிலையில் அதன் இறுதிச் சுற்று ஆட்டங்கள் நேற்று நடைபெற்றன.
மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாய்னா நேவால் PV சிந்துவை எதிர்கொண்டார். இந்த போட்டியில் 21-18, 21-15 என்ற நேர் செட் கணக்கில் அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை சாய்னா நேவால் தக்க வைத்துக் கொண்டார். இந்த சாம்பியன் பட்டத்தை அவர் 4வது முறையாக பெறுகிறார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் சௌரவ் வர்மாவும் லக்ஷயா சென்னும் மோதினர். இதில் 21-18, 21-13 என்ற நேர் செட் கணக்கில் லக்ஷயாவை வீழ்த்தி சௌரவ் வர்மா பட்டம் வென்றார். இந்த பட்டத்தை அவர் 3வது முறையாக கைப்பற்றியுள்ளார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரணவ் ஜெர்ரி சோப்ரா, சிராக் ரெட்டி இணை அர்ஜுன் MR slack Ramachandran இணையை 21-13, 22-20 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி பட்டம் வென்றது. இனி வருவது வானிலை. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யும் என்றும் புதுச்சேரியில் வறண்ட வானிலை நீடிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் தமிழகம் முழுவதும் அதிகபட்ச வெப்பநிலை சராசரியை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக பதிவாகக்கூடும் என்றும் சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பை தற்போது காணலாம். தைவானில் ஆண்டுதோறும் நடைபெறும் வசந்தகால விழா கொண்டாட்டத்தின் நிறைவு விழாவின் ஒரு பகுதியாக வண்ண விளக்குகளை வானில் பறக்கவிடும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த 1999ஆம் ஆண்டு முதல் இந்த ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வண்ண விளக்குகள் பொருத்தப்பட்ட பலூன்களை பறக்கவிட்டு கொண்டாடினர். வெனிஸ் நாட்டில் நடைபெறும் ஆண்டு திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. 2 வாரம் நடைபெறும் இந்த கொண்டாட்டத்தில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வெனிஸ் நகரை நோக்கி வந்துள்ளனர். மனிதன் நிலவில் கால் பதித்து 50 ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி நிலவை ஒளிரச் செய்வோம் என்ற கருத்தை மையமாக வைத்து இந்த கொண்டாட்டம் நடத்தப்படுகிறது.
தொடர்வது பத்திரிகை செய்திகள். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க அனுமதி வழங்கியதற்கு எதிராக வழக்கின் விசாரணை முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு நாளை வெளியாகும். உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. தினத்தந்தி. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் பொது கழிப்பிடங்களை கூகுள் மேப் மூலம் அறிந்து கொள்ளும் வசதி. தினமணி. பழனி முருகன் மலைக்கோவிலில் இரண்டாவது ரோப்கார் அமைக்க வல்லுநர் குழு ஆலோசனை. தினமலர். அனைத்து ரேஷன் கடைகளிலும் பயோமெட்ரிக் முறை அமல்படுத்தப்படும். உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு உறுதி. தினகரன். அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கடந்த ஆண்டை காட்டிலும் வரும் கல்வி ஆண்டில் கூடுதலாக 345 MBBS இடங்கள். தீக்கதிர். கூவம் ஆற்றில் 10 கோடி ரூபாய் செலவில் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் சீரமைக்கப்பட்ட பகுதியில் நடைபயிற்சி பாதை மற்றும் வண்ணத்துப்பூச்சி பூங்கா. தி இந்து தமிழ். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புல்வாமா பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினர் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பழி தீர்க்கப்படும். பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. வீர மரணமடைந்த 40 வீரர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி நாடே கண்ணீர் அஞ்சலி. பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். பயங்கரவாத தாக்குதல் எதிரொலி. பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கான வரியை 200% உயர்த்தியது மத்திய அரசு. அமைச்சர் அருண்ஜேட்லி தகவல். பாகிஸ்தானை கருப்பு பட்டியலில் இணைக்க தேவையான ஆவணங்களை பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி அளிப்பதை கண்காணிக்கும் அமைப்பான FATF India அளிக்கும்.
தேசிய சீனியர் பேட்மிண்டன் போட்டித் தொடர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாய்னா நேவாலும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சௌரவ் வர்மாவும் சாம்பியன் பட்டத்தை வென்றனர். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம்.